சார் ஏதாவது நெகட்டிவாக இருந்தால் பெருசாக சொல்ல வேணாம், நான் அதை பார்த்துக்கிறேன், பாசிட்டிவாக சொல்லுங்கள் அப்படின்னே அவங்களே வந்து கேட்குறாங்க. அப்போ ஜோதிடர்களை இப்படி வற்புறுத்துறனாலையும் மீடியாக்களில் பேசும்போது அவங்களும் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஓவராக நெகட்டிவாக பேசுகிறாதீங்க அப்படின்றாங்க.
நிறைய நெகட்டிவாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே சார், நெகட்டிவெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி நடக்குது, ஆனால் நீங்கள் சொல்கிற நல்லது மட்டும் தான் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறேன்.
கரெக்டான கேள்வி தான். அது ஜோதிடம் பார்க்க வாரது வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்கிட்ட வரல அவங்க. சரி, நம்ம பாசிட்டிவாக சொல்கிறோம் அப்படிங்கிற பேரில் வந்து பாசிட்டிவாக நம்ம சொன்னோம் அப்படின்னா இவர் சொன்னது எதுவுமே நடக்கலை, ஒரு ஃப்ராடு பொய்ன்னு சொல்லி கீழே அதே தான் பல இதெல்லாம் வந்து கமெண்ட்ஸையும் பார்க்குறோம்.
இப்போது சனி தசை சுய புத்தி இப்படி நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் இப்போ வந்து கண்டக சனி நடக்குதுன்னு இப்போ எல்லாரும் பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஜோசியரும் சொன்ன ஒரே விஷயம், குடும்பத்தில் வந்து பொண்டாட்டியே பிரிவீங்க.
ஒரு ஃபேமிலியே போய் 1க்கு 4 வாட்டி 10 வாட்டி போய் பார்த்துட்டு ஒரு சின்ன வயசுலேயே மேரேஜ் நடக்கும் அப்படின்னு சொன்ன ஜோதிடர்கள் லேட் மேரேஜ் ஆயிருக்கே, இது எங்கே நடக்குது தப்பு அப்படின்னு கேட்குறாரு.
ஜோதிடம் பார்க்குறதுல தான் தப்பு இருக்குது.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலில் நிறைய ஜோதிடர்களை நம்ம நேர்காணல் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி ஜோதிடரோட சேர்த்து ஒரு ஜாதகரையும் நேர்காணல் பண்ண போகிறோம். அதுக்கும் ஒரு சில காரணங்கள் இருக்குது. ஜோதிடர்கள் சொல்கிறது என்னோடய வாழ்க்கையில் எதுவுமே பலிக்கிறதே இல்லை, என்ன காரணம்? ஜோதிடர்கள் பொய்யா இருக்காங்களா, இல்லை ஜோதிடமே பொய்யா இருக்கா அப்படின்னு பல்வேறு கோபத்தோட பல்வேறு கேள்விகளோட கலைமாமணி அப்படிங்கிற ஒரு நபர் நம்மளை அணுகியிருந்தார். அவர் இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஸோ இவரோட கேள்விகளுக்கு பதில் கொடுக்கறதுக்காக இன்னைக்கு ஜோதிடர் நையாண்டி சித்தர் காந்தி முருகேசன் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் ஃபோனில் என்னை காண்டாக்ட் பண்ணப்போ நம்மளோட சேனல் நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது.
ஆமாம், ஒரு 2 வருஷமாக சேனலை பார்த்துட்ருக்கேன்.
ஆனால் நீங்கள் கேட்டிருந்த கேள்விகள் எனக்கு வந்து நிறைய அப்போதைக்கு ஞாபகம் இல்லை. நான் கொஞ்சம் ஒர்க்கில் இருந்ததுனால நிறைய ஞாபகம் இல்லை. சரி நேரில் பேசிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அதிகபட்சமாக நீங்கள் பேசுனதில் நான் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, ஜோதிடத்து மேலே ஒரு பயங்கர கோபம் உங்களோட வார்த்தைகளை வெளிப்பட்டுச்சு. என்ன காரணம் உங்களுக்கு ஜோதிடத்துலேயோ இல்லை ஜோதிடர்கள் மேலேயோ என்ன கோபம்?
ஆக்சுவலாக ஜோதிடத்து மேலே தெரியல, பட் ஜோதிடர்கள் என்னென்னா, இப்போது நமக்கு பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே அப்பா அம்மா வந்து ஜோதிடம் வந்து எழுதணும்னு சொல்லி அதை எழுதி, அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு சின்ன உடம்பு சரியில்லை, இல்லை படிக்கலை, எதுவாக இருந்தாலுமே எப்படி உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போகிற மாதிரி எதனா ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட, ஒரு கல்யாணம் கூட பாருங்கள், ஜோசியத்தை போய் பாருங்கள், ஒரு பொண்ணு பொருத்தம், இங்கே மன பொருத்தம் பார்க்குறதில்ல நிறைய பேர், ஜோசிய பொருத்தம் இருக்கா பாருங்கள் அப்படின்றத தான் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அப்படி இருந்துமே நிறைய வந்து ஃபெயிலியர் ஆகுது. இப்போது நான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நான் உங்களை அணுகியிருந்தேன். ஏன்னா இங்கேயே நிறைய ஜோதிடர்களை நம்ம சேனலில் நம்ம வந்து எடுத்துகிட்ருக்கோம். பட் என்னுடைய ராசிக்கே ஒவ்வொரு ஜோசியரும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு விளக்கங்களும் ஒவ்வொரு பரிகாரங்களும் ஒரு ஒரு தடவையும் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது, சுக்கிர பயிற்சி நடக்குது, இப்படி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சனி பயிற்சி நடக்குது. அப்போது ஒரு ஒரு பயிற்சி அப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தடவையும் பார்த்தீங்கன்னா kanni, இப்போது சாரி என்னுடைய ராசி வந்து kanni ராசி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா kanni ராசி சூப்பராக இருக்குது, இப்படி வந்துடும். கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க, இப்போ மேலே வந்துடுவீங்க அப்படின்னுவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 20 வருஷமாக நீங்கள் இப்படி தான் இருந்திருப்பீங்க. 20 வருஷமாக என்னன்னு பார்த்தா அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு ராகு தசை நடந்திருக்கும், அது ஒரு 16 வருஷமோ 18 வருஷமோ சொல்லியிருப்பாங்க. அப்புறம் குரு தசை வந்து உங்களுக்கு ஆகா ஓகணும், எனக்கு குரு தசையில் ஆகா ஓகணும் நடக்கலை. பட் இப்படி நம்ம வந்து மாற்றி மாற்றி ஜோதிடர்கள் சொல்கிறாங்களே, ஸோ அது எது கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட சரி நீங்கள் நிறைய நம்ம சேனலில் ஒரு 4-5 பேர் ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருக்காங்க, சரி எனக்கான ஒரு விளக்கம் கிடைக்குமா அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கேன்.
நிச்சயமாக கிடைக்கும். இந்த கேள்விக்கு முதல்ல ஜோதிடர் அணுகிறதுக்கு முன்னாடி என்னோட தரப்புலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நானும் இத்தனை அஸ்ட்ராலஜரை இன்டர்வியூ எடுத்தேங்கிற காரணத்தினால ஒன்று, எனக்கு ராசி இந்த kanni ராசி அப்படிங்கிற பேரில் எனக்கு வந்து சொல்கிறது விஷயங்கள் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறீங்க. அதிகபட்சமான ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ராசியோ லக்னமோ இதை வந்து பொதுவான முறையில் சொல்கிறது தான் இந்த குரு பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன், ராகு கேது பயிற்சி பலன், இந்த மாதிரி பயிற்சி பலன்களோ ராசி பலன்களோ மாத பலன்களோ இது எல்லாமே உங்களோட ராசியோ லக்னத்தோட அடிப்படையில் பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள் தான். அதை தாண்டி உங்களோட தசாபுத்திகள் எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. ஸோ அதனால அந்த ராசிப்படி அவங்க மற்ற ஜோதிடர்கள் சொல்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, இல்லை குறைவாக இருக்கலாம் அப்படின்னு என்னோட பார்வையில் பார்க்குறேன். ஜோதிடர்கிட்டையும் அந்த கேள்வியை நம்ம கேட்டுருவோம். சார், அவரோட கேள்வி நியாயமானது தான். நிறைய மீடியாக்களை நம்ம பார்க்குறோம். எனக்கு வந்து நீங்கள் kanni நேயர்களே உங்களோட வாழ்க்கை அற்புதமாக மாறப்போகுது, பொருளாதாரத்தில் மிக சிறப்பாக வளரப்போறீங்க அப்படின்னு பல விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலையே சார். அந்த ஆதங்கத்தோடு தான் வந்திருக்காரு. எதனால நடக்கிறது?
அவருடைய கோபம் நியாயமானது தான். ஏன்னா நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ 3 பயிற்சி வரப்போகுது இந்த 2025. சனி பயிற்சியில் ஒரு மாதிரி பலன்களும், ராகு கேது பயிற்சியில் kanni ராசிக்கு ஒரு பலன்களும், அடுத்ததாக குரு பயிற்சியில் ஒரு பலன்களும் சொல்ல வேண்டியிருக்கு. எல்லாருமே பாசிட்டிவாக நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாருக்குமே நம்ம பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னா அப்போ தான் எங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் நம்பிக்கை கிடைக்கிது. நாங்கள் நம்பி தான் இதை வந்து பார்க்க வரோம். நீங்கள் ஏதாவது நெகட்டிவாக சொல்லிட்டீங்கன்னா அதை என்னால் தாங்க முடியாது, ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கேன், இதில் உங்களுக்கு எதுவுமே நடக்காதுன்னு சொல்லிட்டா ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுறோம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. சரி, நம்ம பாசிட்டிவாக சொல்கிறோம் அப்படிங்கிற பேரில் வந்து பாசிட்டிவாக நம்ம சொன்னோம் அப்படின்னா இவர் சொன்னது எதுவுமே நடக்கலை, ஒரு ஃப்ராடு பொய்ன்னு சொல்லி கீழே அதே பல இதில் வந்து கமெண்ட்ஸையும் பார்க்குறோம். அப்போ ஜோதிடர்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒன்று தேவை. இவங்களுக்கு தேவை உண்மையான ஒரு பலனா இல்லை ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பு கிடைக்குங்கிறதுக்காக ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்கான ஒரு இதா அப்படிங்கிறத இவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஒரு கான்ஃபிடென்ஸ் தான்.
ஏன்னா வாடிக்கையாளர்கள் தான் ஒரு ஜோதிடரை வந்து ஒரு பிரபலமாக்குறாங்க. அவங்க தான் வந்து அவங்களோட பொருளாதாரத்தையும் உயர்த்துறாங்க. இவர்கிட்ட போனேன்ப்பா நல்லா சொன்னார், எப்பயுமே ஒரு நம்பிக்கை கொடுப்பாரு, மன சோர்ந்து இருந்து இவர்கிட்ட போனோம்னா ஒரு கொஞ்ச நேரம் பேசினாவே ஒரு தெம்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உண்மையை சொல்லிட்டோம் அப்படின்னா டிப்ரெஸ் ஆகிடுறாங்க. அதை நான் பல நேரங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். நான் உங்கள்கிட்ட சொன்னால் ஏதாவது ஒரு நல்ல வாக்கு சொல்லுவேன். சிலர் முன்னாடி உட்காந்து என்ன சொல்கிறாங்க, சரி ஏதாவது நெகட்டிவாக இருந்தால் பெருசாக சொல்ல வேணாம், நான் அதை பார்த்துக்கிறேன், பாசிட்டிவாக சொல்லுங்கள் அப்படின்னே அவங்களே வந்து கேட்குறாங்க. அப்போ ஜோதிடர்களை இப்படி வற்புறுத்துறனாலையும் மீடியாக்களில் பேசும்போது அவங்களும் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஓவராக நெகட்டிவாக பேசுகிறாதீங்க அப்படின்றாங்க. அப்போ இவங்களுக்கு தேவை வந்து ஒரு நல்ல கவுன்சிலர் தான் வந்து தேவை.
நிச்சயமா. இப்போ
மோட்டிவேஷ்னல்
கவுன்சிலர்னு சொல்ல முடியாது. இப்போ அவங்க சொல்கிறது, இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், டாக்டர் உடம்பு சரியில்லைன்னா ஊசி போட்டு சரி பண்ணி தானே அனுப்புகிறாரு. இப்போ ஒரு வாடிக்கையாளர் நம்ம பொது பலன் இவங்க சொல்கிறது ரைட்டு, பட் அந்த பொது பலன் வாடிக்கையாளர்கிட்ட போகும்போதே அதே மாதிரி அவங்க எதுக்கு கேட்கணும்?
இல்லை, நிச்சயமா அவரோட பாயிண்ட்லேருந்து நம்ம ஒரு பக்கம் யோசிப்போம். ஒன்று, இப்போ உங்களை எடுத்துக்கோமே, பொதுவான மக்கள் பார்க்குற பார்வை, ஒரு ஜோதிடர் அணுகுறாங்க அப்படின்னா அந்த ஜோதிடர்கிட்ட போன உடனே உனக்கு இந்த மாதத்துலேருந்து இந்த மாதம் இதெல்லாம் பிரச்சனை வரும், பொருளாதாரத்தில் பிரச்சனை வரும், குடும்பத்தில் சண்டை வரும், லாஸ் ஏற்படும், இப்படியெல்லாம் உங்களுக்கு கண்டினியூவாக சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா அடுத்து அந்த ஜோதிடரை நீங்கள் போய் பார்ப்பீங்களா அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
இல்லையே. இப்போ பாருங்கள், இப்போது சனி தசை சுயபுத்தி இப்படி நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் இப்போ வந்து கண்டக சனி நடக்குதுன்னு இப்போ எல்லாரும் பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஜோசியரும் சொன்ன ஒரே விஷயம், குடும்பத்தில் வந்து பொண்டாட்டியை பிரிவீங்க, ஒரு உறவு சிக்கல்கள் ஏற்படும் அப்படின்றாங்க. இது வந்து பாசிட்டிவாக சொல்லலையே, அது நெகட்டிவாக தானே சொல்கிறாங்க பொது பலனில். அப்போ அதை மட்டும் ஏன் அதை கரெக்டாக சொல்கிறாங்களா? இப்போ சிலது கெட்டது மட்டும் ஜோசியர் சொல்கிறது எல்லாமே நடக்குது. இப்போ இவங்க பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு சொல்கிறாங்களே, அந்த பாசிட்டிவ் ஏன் ஒரு சராசரி மனுஷனுக்கு ஏன் நடக்க மாட்டாங்குதுன்றது தான் நாங்கள் எங்களுடைய ஆதங்கமான கேள்வி.
நிறைய நெகட்டிவை சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே சார், நெகட்டிவெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி நடக்குது, ஆனால் நீங்கள் சொல்கிற நல்லது மட்டும் தான் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க.
கரெக்டான கேள்வி தான். அது ஜோதிடம் பார்க்க வாரது வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்கிட்ட வரல, அவங்க வந்திருக்கிறது வந்து ஜோதிடர்கிட்ட. ஜோதிடங்கிறது கலையோட நோக்கம் என்னது, நம்ம ஒரு முன்னாடி ஒரு பள்ளம் இருக்குது, நீ வந்து அதில் கவனமாக நீ இருப்பா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ இவரோட ராசிப்படி பார்த்தோன்னா கண்டசனி ஆரம்பிக்குது. குரு வந்து 10ஆம் இடத்துக்கு போகிறாரு, ராகு வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாருன்னு ஒரு பெருவாரியான பெரிய கிரகங்களான அந்த பெயர்ச்சிகள் தான் இவங்களோட இதை வந்து தீர்மானிக்கும். அப்படிங்கிறப்ப இவருக்கு கன்னிராசிக்கு பொறுத்த வரைக்கும் 10ல் குரு போனால் பதவி பறி போகும். அடுத்ததாக ஏற்கனவே நான் வேலை இல்லாமல் இருக்கேன், இவர் வேறு பதவி பறி போகும்னு சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம கேட்குறோம். கண்டச்சனில் கணவன் மனைவிக்கிட்ட சண்டை சச்சரவு இல்லை, உடல் ரீதியாக பாதிப்புகளை ஏற்படுத்தும், பிரிவுகளை சந்திக்க வேண்டும். ராகு வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சியார், தைரியம் தன்னம்பிக்கை அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படின்னா இந்த மூணையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு சுமாராக இவர் வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டார்னா இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டுக்கலாம். ஒரு எச்சரிக்கை தான் ஜாதகங்கள். இப்போ ஒரு மனைவியோட கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னு இவர் சொன்னார் அப்படின்னா என்னென்னா நம்ம வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத இவர் பரிகாரமாக எடுத்துக்கணும். அதுதான்
இப்போ அவர் பொதுவான சில பலன்கள் நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறத என்னோட சைட்லேருந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா ஜோதிடர்கள் பொதுவாக சொல்லிடுறாங்க. பொதுவாக நீங்கள் கேட்குறதுக்கு பொதுவாக உங்களோட ஜாதகத்தோட ஒத்து போகுதா அப்படிங்கிறத தாண்டி தசா புத்தி உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகுதோ அப்படிங்கிற காரணத்தை நம்ம கொண்டு வந்துடலாம். இப்போ அவருக்குன்னு ஒரு பிறப்பு ஜாதகம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதில் அவர் நிறைய பார்த்துருப்பார் இல்லையா, அது ரிலேட்டடாக எங்கேயாவது ஜோதிடர்கள் சொல்லி அது நடக்காமல் இருக்கா அப்படின்னு முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா?
திருமணம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா
திருமணம் சம்பந்தமாக நீங்கள் எப்படியா இருந்தாலும் ஒரு ஜோதிடரை கண்டிப்பாக அணுகி இருப்பீங்க இல்லையா?
ஆமாம், அதுதான். இப்போது என்னுடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் அது நடக்கவே இல்லை. எனக்கு வந்து 30+ 35+ தான் மேரேஜே நடந்தது.
ஓகே, எத்தனை ஜோதிடர்கள்ட்ட பார்த்து உங்களுக்கு சின்ன வயசுலேயே மேரேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க?
அது அம்மா அப்பா இருக்கும்போது அவங்க நிறையா பார்த்துருப்பாங்க, அது நமக்கு தெரியாது. ஏன்னா நான் பர்சனலாக எனக்கு சின்ன வயசுலேருந்து பெருசாக அது மேலே தனிப்பட்ட முறையில் போய் நான் போய் தனியாக யாரையும் பார்த்ததில்ல அம்மா அப்பா இருந்த வரைக்கும். ஸோ அவங்க நிறைய பேர்கிட்ட போயிருப்பாங்க, வைத்தீஸ்வரன் கோயில் போனாங்க. இப்போ எங்கெங்கெல்லாம் யாராவது இருப்பாங்க, அவங்க பக்கத்து வீட்டில் சொல்லியிருப்பாங்க, அந்த ஊரில் ஒருத்தவங்க நல்லா இருப்பாங்க, இந்த ஊரில் என்ன பார்ப்பாங்க அப்படின்லாம் நிறைய பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நாடி ஜோதிடம் வைத்தீஸ்வரன் கோயிலில் டேப் ரெக்கார்ட் பண்ணிலாம் எடுத்துகிட்டு வந்துடலாம் எங்கள் வீட்டில் காமிச்சிருக்காங்க. பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை.
நிச்சயமா. மற்ற நிகழ்வுகளை விட்டுருங்க சார். திருமணம் அப்படிங்கிறது ஒரு மனிதரோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த இடத்துல ஒரு குடும்பமே அவரை தாண்டி ஒரு குடும்பமே அவரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல இவருக்கு திருமணம் நடந்துரும்னு. இப்போது இது வந்து பொதுவான ஒரு ராசி, kanni ராசி அப்படின்னு யாருக்கும் இவருக்கு வந்து இந்த மாதத்தில் இந்த வருஷத்தில் திருமணம் நடந்துரும்னு சொல்ல போகிறதில்ல. இந்த லக்னத்தில் இருக்காரு அதனால இந்த நட்சத்திரத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்ல போகிறதில்ல. அவரோட பிறப்பு ஜாதகத்தை வச்சு தான் சொல்லக்கூடிய பலன்கள். அப்போது ஒரு ஃபேமிலியே போய் 1க்கு 4 வாட்டி 10 வாட்டி போய் பார்த்துட்டு ஒரு சின்ன வயசுலேயே மேரேஜ் நடக்கும் அப்படின்னு சொன்ன ஜோதிடர்கள் லேட் மேரேஜ் ஆயிருக்கே, இது எங்கே நடக்குது தப்பு அப்படின்னு கேட்குறாரு.
ஜோதிடம் பார்க்குறதுல தான் தப்பு இருக்குது. ஜோதிடத்தில் எந்த தவறும் கிடையாது. ஜோதிடத்தில் என்னென்னா அந்த 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம், அந்த இடத்துல ஒரு பாவ கிரகங்கள் இருக்குது, அல்லது பாவ கிரகங்களோட பார்வை இருக்குது, அல்லது 7ஆம் அதிபதியோட பாவ கிரகங்கள் இருந்தாவே அது தாமத திருமணத்தை அது உண்டாக்கிடுது. அப்போ நம்ம ஜாதகத்தில் நம்ம சொல்லிடணும், இவங்களுக்கு தாமதமாக கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இவங்க பார்த்த இடத்துல வந்து இமீடியட்டாக கல்யாணம் ஆகும்னு சொல்லியிருக்கலாம். அது எப்படின்னு எனக்கு தெரியல. இதான் நடந்திருக்கும்.
இல்லை, அதுதான். இப்போ ஒரு ஜோதிடரை நான் போய் பார்த்தேன், அதனால வந்து அவர் சொன்னது சரியில்லை அப்படின்னா அவரோட கால்குலேஷன் தப்பாக இருக்கலாம், இல்லை அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் தப்பாக இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 ஜோதிடர்களை நான் திருமணத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன், என்னோட குடும்பத்தில் உள்ளவங்க போய் பார்த்துருக்குறாங்க. ஒரு இளம் வயதிலேயே திருமணம் நடக்கும்னு சொல்லியும் எனக்கு லேட் மேரிட் ஆயிருக்கே அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அப்போ 10 ஜாதகர்கள் பார்த்துருக்காங்க, 10 ஜோதிடர்களை பார்த்துருக்காங்கன்னா 10 ஜோதிடருமே கால்குலேஷன் தவறாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களான்னு கேட்குறேன்.
தவறாக இருந்தால் தானே அப்படியெல்லாம் ஆயிருக்கும்.
ஏன்னா ஜாதகத்தில் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், 7ஆம் இடம் கெட்டு போயிருக்கு அப்படின்னாவே தாமதம் தான் அவருக்கு திருமணம் அப்படின்னு. சனி செவ்வாய் இந்த மாதிரி கிரக பாவ கிரகங்கள் பார்த்தா தெரிஞ்ச அறிமுகமானவரை அவர் கல்யாணம் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து தாமத திருமணத்துக்கு அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசா புத்திகள் ரொம்ப முக்கியமானது. இவருக்கு அந்த நேரத்தில் உள்ள திசா புத்திகள் அந்த 7ஆம் அதிபதியோட புத்திகள் வரும் காலங்களில் தான் அவர் கல்யாணத்தை நடத்தி வச்சுருக்கணும். அதனால் இவருக்கு வந்து ஜோதிடர்கள் பார்த்த ஜோதிடர்கள் அப்படி அமைஞ்சிருக்கலாம்.
ஓகே. இப்போ யாராவது ஒரு சில ஜோதிடர்கள் தவறாகவும் ஒரு சில ஜோதிடர்கள் சரியாகவும் இப்படி ஒரு 50% 50% இருந்துச்சு அப்படின்னா கணித்தவர்களோட தவறு அப்படின்னு சொல்லலாம். ஒரு 10 பேர்கிட்ட பார்த்துமே அந்த ஜோதிடத்தில் சரியான பலன் வரல அப்படின்னா ஒருவேளை ஜாதகம் தவறாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? நீங்கள் ஜாதகம் தவறு இல்லை அப்படிங்கிறத தாண்டி ஜோதிடர்கள் தான் தவறானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, அதுக்காக கேட்குறேன்.
இல்லை, ஜோதிடர்கள் தவறானவங்க நம்ம சொல்ல, அவங்க கொடுத்த டேட்டா பொறுத்து கரெக்டாக இருக்கணும், டைம் கரெக்டாக இருக்கணும். இன்றைக்கி எல்லாமே கரெக்டாக தான் கொடுக்குறாங்க, அதுலெல்லாம் எந்த குழப்பமுமே இல்லை. அதனால் வாடிக்கையாளர்களை பொறுத்த வரைக்கும் இல்லை. சிலர் மனசு நோகக்கூடாதுங்கிறதுக்காக சில ஜோதிடர்கள் இப்போ ஆயிரும்ப்பா அந்த குரு பயிற்சி வருது, 5ல் குரு வரப்போ கல்யாணம் ஆயிரும், 7ல் குரு வரப்போ கல்யாணம் ஆயிரும், 9ல் குரு வரப்போ கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக அவங்க வந்து அவங்களோட உடனே அந்த பையனுக்கு வந்து இப்படியெல்லாம் கல்யாண வாழ்க்கை சரி, இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க, அவங்கள்ட்ட நான் உங்களுக்கு கல்யாணம் வந்து லேட்டாக தாங்க ஆகும் அப்படின்னா சிலர்லாம் ரொம்ப சங்கடப்படுறாங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு 27 வயசில் ஆகும் அப்படின்னு சொன்னால் அப்படியே இறங்கிடுறாங்க, வேறு ஜோதிடர்களை நாடுறாங்க. அவங்க யார் சீக்கிரம் ஆகும்னு சொல்கிறாங்களோ அவங்கள சொல்கிறபடி கல்யாணமும் பண்ணி பாதிக்கப்பட்டவங்களாம் நான் நேரடியாக பார்த்துருக்கேன். இவருக்கு வந்து நல்ல நேரம் இருந்திருக்கும், குரு பார்வை இருந்திருக்கும், அதனால் தாமதமாக கல்யாணம் ஆகி ஒரே மனைவியோடு வாழ்வார். சின்ன வயசில் அவர் கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னா மனைவியை பிரிஞ்சு அதில் பாதிப்புகளை அவர் கண்டிப்பாக கொடுத்துருக்கும்.
ஓகே. இப்போ திருமணம் சம்மந்தமாக நீங்கள் சொன்னீங்க. இந்த சொன்ன விஷயங்கள் முதல்ல அவரோட ஜாதகத்தில் சரியா அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ அவரோட ஜாதகத்தை வச்சு என்னென்ன கேள்விகளை கேட்டால் இது அவரோட ஜாதகம் தான் அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு சொல்லியிருக்க ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே தப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால முதல்ல உங்கள் ஜாதகம் சரியா அப்படிங்கிற ஃபஸ்ட்டு அந்த ஸ்டெப்ஸுக்கு வருவோம் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன்.
ஓகே.
உங்களோட டேட்டா பற்றி டீட்டெயில்ஸ்லாம் இருக்கு இல்லையா? உங்களுக்கு ஜாதகம் தெரியும் இல்லையா?
ஓகே. அதான் இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து நிறைய ஜோதிடம் இந்த மாதிரி பார்த்து பார்த்து நானே எனக்கு கட்டங்கள்லாம் போட்டிருக்கேன். ஸோ அது நான் போட்டிருக்கேன், அவர் பார்த்துட்டு சரியானு.
பாருங்க, எத்தனை ஜோதிடர்கள் அவர் அணுகியிருந்தாருன்னா ஜாதக டீட்டெயில்ஸ் சொல்றதுக்கு பதிலாக கட்டமே போட்டிருப்பார். அப்போ
ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே படிச்சிருக்காங்க, சோசியல் மீடியாவும் நல்ல முறையில் டெவலப் ஆகிருக்கு. அதனால் வந்து ஜோதிடங்கிறது இப்போ எளிமையாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. ஆனால் இந்த பெர்ஃபெக்ஷனுக்காக தான் எல்லாருமே வந்து இன்றைக்கி ஜோதிடரை நாடுறாங்க. அது மாதிரி தான் இவர் ஒரு மினி ஜோசியராக தான் இருப்பார். இப்போ நான் வந்து சொன்னேன் சில விஷயங்கள், இவர் கட்டத்தை நான் பார்க்கல, ஆனால் கல்யாண வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கும் அல்லது தாமதமாக கல்யாணம் பண்ணால் பிரச்சனை, அப்படி எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சான்னு கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா?
அதுதான் தாமத திருமணம்
ஏன்னா அதெல்லாம் கண்டிப்பாக நடந்திருக்கும். ஏன்னா அவரை நம்ம கட்டத்தை பார்க்காமே சொல்லிடலாம். ஒருத்தருக்கு கல்யாணம் லேட் ஆகுதுன்னா செவ்வாய் தோஷம், நாகதோஷம், களத்திர தோஷம், காலசர்ப்ப தோஷம், இந்த தோஷங்கள்லாம் ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் அந்த களத்திர ஸ்தானம்ங்கிறது தாமதமாக வரும்.
இல்லை, அவர் பாதிக்கப்பட்டு வந்ததே இந்த குத்து மதிப்பாக தயவுசெய்து சொல்லாதீங்க சார், அதில் தான் சார் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு தான் அவர் வந்திருக்காரு.
அதான் அவருக்கு ஆமாம். ஆமாம், கண்டிப்பாக.
அதனால நம்ம குத்து மதிப்பை விட்டுட்டு முதல்ல அவரோட ஜாதகம் சரியா அப்படிங்கிறது, நீ என்னென்ன கேள்விகளை முன் வச்சு அவரோட ஜாதகம் சரி அப்படின்னு அதை தீர்மானிப்பீங்கன்னு கேட்குறேன்.
பார்த்துருவோம். ஏன்னா அவர் ஜாதகமே கரெக்டாக இருக்கான்னு சங்கடப்படுறாருல. இவர் வந்து அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்காரு, kanni ராசி, அடுத்து மேஷ லக்னம். கரெக்டாக தான் கட்டம் கரெக்டாக தான் போட்டிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருச்சு.
அத்தனை ஜோசியரை பார்த்துருக்கோம் நாங்கள்.
ஆமாம், அது நல்லது. இப்போ இவரோட ஜாதகத்தை பார்த்தோன்னே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அவரோட லக்னத்திலே கேது அப்படிங்கிற கிரகம் இருக்குது. அப்படி இருந்தாவே 7ஆம் இடத்துல ராகு வந்துடும். அப்போ 7ஆம் இடத்துல ராகு வந்தாவே திருமண வாழ்க்கையை பாதிக்கும், அல்லது தாமத திருமணத்தை கண்டிப்பாக கொடுத்துடணும். ரெண்டுமே நடக்கணும்னு இருக்குது. அப்படி இவருக்கு நடந்துச்சா?
நடந்திருக்கு.
அடுத்ததாக இவர் வந்து ஏமாளியாக இருப்பார். இவர் வந்து ஈஸியாக அன்புக்காக இயங்குறங்கிற பேரில் அவர் யாரையும் ஈஸியாக நம்பிடுவார். அதன் மூலமாக அவருக்கு ஏமாற்றங்கிறது வாழ்க்கையில் நடந்திருக்கும்.
இல்லை, ஆக்சுவலாக ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறப்ப இந்த மாதிரி சில பொதுவான வார்த்தைகளை சொல்கிறதுல தான் அங்கே வந்து கிட்டத்தட்ட எனக்கு சொன்ன அதிகபட்சமான பாயிண்ட்டுக்கு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு நம்புறது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இவர் வந்து அன்புக்காக ஏங்குவார் அப்படின்னு, அன்புக்காக ஏங்காத மனிதர்களே கிடையாது. எல்லாருமே அன்புக்காக ஏங்குறவங்க தான்.
கண்டிப்பாக.
நீங்கள் நாளைக்கு இதே ப்ரெடிக்ஷனை என்கிட்ட சொன்னீங்கன்னாக்கா எனக்கும் அது ஆக்டாக இருக்கும். ஏமாளியாக இருப்பார் அப்படின்னா நானும் சில இடங்களில் ஏமாந்துருப்பேன் இல்லையா, அது எனக்கு ஆக்டாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களோட குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ரைட்டான விஷயத்த கம்மியாக சொல்லிட்டு அந்த ஜோதிடர் சரியானவர் அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க இல்லையா, அதுக்காக கேட்குறேன்.
இப்போ ஜோதிடத்தில் நம்ம சொல்ல வேண்டிய பலன் என்ன அப்படின்னா, நார்மலாக பிரச்சனைங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அப்போ உங்களுக்கு பிரச்சனை இருக்குங்க, அந்த நான் சொல்லலை. அவர் வந்து அதிகபட்சமாக மற்றவங்களை விட வந்து இவர் பெண்கள்னால ஏமாற்றப்பட்டிருப்பார். ஏமாந்தாரான்னு கேளுங்க, ஏமாற்றப்பட்டிருப்பார்.
பெண்கள்னால ஏமாற்றப்பட்டிருப்பார். கிட்டத்தட்ட எல்லாருமே பெண்களால் ஏமாற்றப்பட்டவர்களாக தான் இருப்பாங்க.
அப்படி இல்லை, பெண்கள்னால அது நீங்கள் சொல்கிறது வந்து யாராவது ஒருத்தர் லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகிருக்கலாம்.
யாராவது ஒரு
ஆனால் தொடர்ந்து வந்து பெண்களை நம்பி நம்பி போய் ஏமாறுவாங்க. ஒரு தடவை வந்து நடக்கிறத வந்து ஏமாற்றம்னு சொல்ல முடியாது. அது எல்லார் லைஃப்லேயும் நடக்கிறது.
ஓகே
இவர் பர்டிகுலராக ஏமாந்துருப்பார். ஏமாந்தாரா இல்லையான்னு கேளுங்க.
ஓகே, கேட்டுருவோம். பெண்களால் அதிகபட்சமாக ஏமாற்றப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
கரெக்டு.
ஏமாற்றப்பட்டிருக்கீங்க.
அடுத்ததாக இவருக்கு வந்து மனக்குழப்பங்களை அதிகமாக ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். எந்த டிசிஷன் எடுக்கிறதுல ரொம்பவே சிரமப்படுவார். இப்போ அவருக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, அவரோட ஜாதகப்படி சனி திசையில் சனி புத்தி நடக்கும். ஏன்டா பிறந்தோன்னு வருத்தப்படுற அளவுக்கு மனசு விரக்தி ஆகக்கூடிய சூழ்நிலை இப்போதைக்கு நடந்துகிட்ருக்கு. ஏன்னா ஜென்ம கேது kanni ராசிக்கு, இவருக்கு சுய ஜாதகத்துலேயும் சனி திசை சனி புத்தி வேறு. அப்போ சுய புத்தி அப்படின்னு நடக்கிறப்ப வாழ்க்கையை வெறுக்கிற அளவுக்கு சம்பவங்கள் இந்த 1.5 வருஷத்துக்குள்ளே நடந்திருக்கணும். இவருக்கு இவங்க குடும்பத்தில் ஒரு இழப்பு அல்லது இவரோட தந்தை வந்து இறந்துருக்கணும் சனி திசை சுய புத்தி.
இல்லை, நான் அவர்கிட்ட
அக்யூரேட்டாக கேட்டீங்க.
கேட்கறதுக்கு முன்னாடி நான் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இதில் குடும்பத்தில் ஒரு இறப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு மட்டும் நம்ம எடுத்துக்கலாமா, இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி அக்யூரேட்டாக தந்தை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதை பர்டிகுலராக சொல்லிட்டேன். தந்தையை பாதிக்கும்.
ம்.
தந்தை வந்து இறந்துருப்பார்.
இப்போ ஜாதகப்படி தந்தை உயிரோட இருக்கக்கூடாது.
இந்த சுய புத்தி காலத்தில் தந்தை வந்து இறந்துருப்பார்.
ம். தந்தை உயிரோட இருக்காரா?
இல்லை, லாஸ்ட் இயர் பிப்ரவரி 24 தான் இருந்தார்.
இறந்துருக்கார். சரி,
ஏன்னா அதுக்கு காரணம் வந்து ஜென்ம கேதுவும் இவருக்கு வந்து கர்மம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்பட்டது. ஏன்னா ராசியில் கேது இருக்குன்னா அதுக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடியது, ராசிக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடியது இவரோட லக்னத்துக்கு அது கர்மஸ்தானம். ஸோ அதனால் இவருக்கு கர்மம் பண்ண வேண்டிய கட்டாயங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்ததாக இவரோட ஜாதகப்படி இவரோட தொழிலுங்கிறது வந்து கலைத்துறையாக இருக்கும். உண்டா இல்லையான்னு கேளுங்க.
என்ன துறையில் இருக்கீங்க சார்?
நான் சினிமாவில் தான் இருக்கேன். அவர் சொல்கிறது கரெக்டு தான் அது. பட் நான் வந்து கலைத்துறையில் என்னவா இருப்பேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
கலைத்துறையில் இயக்கத்தில் இருப்பார். ஏன் அப்படின்னா இவரோட ஜாதகத்தில் சூரியன், சுக்கிரன், சனின்னு 3 கிரகம் இணைஞ்சிருக்கு. அப்போ சுக்கிரன்கிறது கலைத்துறையை குறிக்கக்கூடியது, சனிங்கிறது தொழில்காரகன். ஸோ அதோட இணைஞ்சு இருக்குது. அதில் சூரியன் அப்படிங்கிறது வந்து தலைமை. அப்போ அதான் முதன்மை கிரகம் நம்ம சொல்கிறோம். அப்போ சூரியன், சுக்கிரன், சனி மூணுமே இணைஞ்சிருக்கனால அந்த கலைத்துறையில் இவர் முதன்மையான தொழிலை அவர் பண்ணணும்னு இருக்குது. இவர் இது மட்டும் இல்லை, அடுத்ததாக வந்து இவர் தயாரிப்பாளராகக்கூடிய யோகங்கிறது கட்டாயம் இவருக்கு உண்டு.
ஓகே. திரைத்துறையில் தலைமை அப்படிங்கிறப்போ இயக்குனர் தான் தலைமை இல்லை, அதுக்கு மேலே வந்து ப்ரொடியூசர்ஸ் அப்படிங்கிறதும் தலைமை தானே, சரியா?
ஆமாம், அதனால தான் நான் சொன்னேன், முதல்ல வந்து கலைத்துறையில் அவர் இயக்குனராக தான் இருக்கணும்.
ஆ.
அதுக்கு ஒரு தலைமைங்கிறது வந்து ப்ரொடியூசர். அடுத்த லெவல் கண்டிப்பாக போவார்.
இல்லை, இப்போ இவர் சொன்னது கரெக்டு. பட் ஆனால் இவர் சொன்னார் இல்லைங்களா, இப்போ கலைத்துறையில் முதன்மையாக இருக்கணும், இந்த இது வந்து நல்லா இருக்கணும். பட் அதான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த வரைக்கும் நல்லா இருந்தேன். ஆனால் என்னைக்கு படம் நான் டைரக்ட் பண்ணணும் அன்னையிலேருந்து இப்போ டில் now வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஸோ இதுதான் அந்த ஜோசியத்தில் வந்து முரண்பாடாகவே இருக்குது. இப்போ இவங்க சொல்கிறாங்கல்ல, இவர் கலைத்துறையில் இருந்திருப்பார், இயக்குனராக இருந்திருப்பான்னு. பட் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு தொழிலெல்லாம் நம்மளால் இத்தனை வருஷம் ட்ராவல் பண்ண முடியல.
ஓகே, இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்து நீங்கள் கலைத்துறையில் தான் போவீங்க, ஒரு சினிமா இயக்குனராக தான் போவீங்க அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? ஜோதிடர் சொல்லியிருக்காங்களா? அதை வச்சு இல்லைன்னா நீங்கள் இந்த துறையை தேர்ந்தெடுத்தீங்களா?
இப்போ நான் காலேஜ் முடிச்சுட்டு வீட்டில் வந்து இந்த தொழில் பண்ணலாமா, அந்த நான் படித்தது பிஎஸ்சி பயோகெமிஸ்ட்ரி. ஸோ நம்ம வந்து மெடிக்கல் ரெப்பாக தான் இருந்தேன் நான். பட் நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு ஆசை, இப்போ அந்த பாக்கியா புக்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த டைமில் வந்து நிறைவேறாத ஆசை எழுதி போடுவாங்களே, அதில் நடிக்கணும்னு சொல்லி தான் எழுதி போட்டேன். பட் நமக்கு அது அந்த அந்த வாய்ப்பு கிடைக்காம போச்சு.
வாய்ப்பு இல்லை.
பட் ஆனால் அதுக்கப்புறம் நான் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு இது மாதிரி வீட்டில் இந்த கல்யாண பேச்சுவார்த்தை, அதாவது பாருங்கள், கல்யாண பேச்சுவார்த்தை நடக்கிற இடத்துல ஒரு ஜோசியரை பார்க்க போனப்போ, நீ உனக்கு எந்த தொழிலுமே செட் ஆகாதுப்பா, நீ வந்து சினிமாக்குள்ளே போனாதான் உனக்கு வந்து அங்கே தான் உனக்கு ஒரு பிரைட் ஃப்யூச்சர் இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சார். ஸோ அதை நம்பி தான் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்தேன். பட் இங்கே வந்தமும் ஆனால் அதான் அசிஸ்டண்ட்டாக இருந்த வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்போ நான் டேரக்டர் ஆனனோ அதுலேருந்து டில் now கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன்.
ஓகே, அவர் சொன்னபடி ஏற்கனவே பார்த்த ஜோதிடர்கள் கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து சினிமா துறையில் தான் போவீங்க, அதுதான் பிரைட் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான வார்த்தை பிரைட் ஃபியூச்சர்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொன்னதில் சினிமா துறையில் ஆமையா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் சினிமா துறையில் தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் சொன்ன அந்த பிரைட் ஃபியூச்சர்னு நான் ஒன்று பார்க்கவே இல்லையே, இதை அது கிராஸ் பண்ணிட்டேனா இல்லை அதுதான் பிரைட் ஃபியூச்சர் நான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்குறாரு.
அது வந்து கிடைக்குமா கிடைக்காதா?
இப்போ கரெக்டாக அவர் சொல்லியிருக்காரு, கணிச்சு அந்த சுக்கிரனை வச்சு அவர் கலைத்துறைக்கு தான் நீ போவான்னு சொல்லி நீ போப்பான்னு சொல்லியிருக்காரு. அவர் கரெக்டாக வந்துட்டார். எப்பயுமே நம்ம சொன்னோம் இல்லையா, தசாபுத்திகள்ங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ இவர் 2006 இவருக்கு வந்து குரு திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அப்போ இந்த மேஷ லக்னத்துக்கு அவர் 9 12 குடையவன். அப்போ முதல் வந்து 8 வருஷம் வந்து ஒரு பலனையும் பாக்கியம் அப்படிங்கிறது நல்லா ஜாலியாக அவர் வந்து விருப்பப்படி அவர் சொன்னார் இல்லையா, அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது நல்லா சந்தோஷமாக இருந்தோன்னே. அப்போ அந்த 8 வருஷ காலம் வந்து அவருக்கு அதிக நன்மைகளையும் சந்தோஷத்தையும், சரி நம்ம இந்த சினிமாவில் வந்துட்டோம் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற முழுமையான நம்பிக்கையை அது கொடுத்துருக்கும். அடுத்து வந்த 8 வருஷம் அப்படிங்கிறது விரயத்தை அவருக்கு உண்டு பண்ணியிருக்கும். அதனால கொஞ்சம் அவருக்கு பாதிப்பை கொடுத்துருக்கும். எப்படி சொல்லணும்னா 2006 குரு திசை ஆரம்பித்தது. அதோட பலன் வந்து 2013 வரைக்கும் இவருக்கு வந்து அந்த கலைத்துறையில் அவர் நினச்ச மாதிரி அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போயிருப்பார். உதவி இயக்குனராக வந்து டைரக்டர் ஆகி அடுத்த கட்டத்துக்கு போயிருப்பார். ஆனால் எங்கே அவருக்கு பிரச்சனை வருதுன்னா, குரு திசை கேது புத்தி 16/9/2013 அவரோட லைஃப்பில் வந்து படிப்படியாக அவருக்கு தேக்க நிலைங்கிறது வர ஆரம்பிச்சிருக்கும். அந்த நேரத்தில் இவருக்கு அந்த ஏழரை சனி காலமும் ஒன்றா சேர்ந்து இருக்கனால அப்போ கோச்சார பலனும் சரியில்லை, தசாபுத்தி பலனும் சரியில்லாத பொழுது அப்போ இருந்து இவருக்கு வந்து கீழே இறங்கு முகமாக அது இருந்திருக்கும். இப்போ அவருக்கு அந்த குரு திசை முடிஞ்சிருச்சு. இப்போ நடக்கிறது வந்து சனி திசையில் சுய புத்தி 10/10/2022 13/10/2025 வரைக்கும் இவருக்கு சுய புத்தி. அப்போ வரக்கூடிய அக்டோபரோட இவருக்கு சுய புத்திங்கிறது முடியும். அப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இவருக்கு இந்த சனி திசையில் கண்டிப்பாக இவர் நினச்ச விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக வருவார். தயாரிப்பாளராக இவர் வந்து உயரக்கூடிய சூழ்நிலைங்கிறது கட்டாயம் இருக்கும். ஏன் அதை நம்ம சொல்கிறோன்னா, ஸ்பெசிஃபிக்காக அந்த சூரியன் சுக்கிரன் சனின்னு சொல்லியிருந்தோம், தலைமைன்னு சொல்லிட்டோம். அப்போ இவர் ஒரு இதில் வந்து தலைமையாக இருந்துட்டார், டைரக்டராக அந்த குரு திசையில் அவர் சாதிச்சிட்டார். அடுத்ததாக வந்து சனி திசையில் கண்டிப்பாக இவருக்கு அந்த யோகத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த சுக்கிரன் சனி இணைவு அப்படிங்கிறதான் வந்து இவர் கேட்டார் இல்லையா, அந்த பிரைட் ஃபியூச்சர், எனக்கு வருமானம் கிடைக்குமா அப்படிங்கிறத, இதனால் சினிமாவில் பணங்கிறதே இனிமேல் தான் அவருக்கு கிடைக்கும். ஆனால் இந்த 10/10 3 வருஷம் 3 மாதங்க சுயபுத்தி, அதில் இவர் படாத அவமானம் இருக்காது, வேதனை இருக்காது, விரக்தியான மனநிலை உச்சத்துக்கு இவர் போயிருப்பார். சுயபுத்தி அந்த நிலையை கொடுத்துருக்கும். அப்படி கொடுத்துருக்கான்னு கேளுங்க.
இல்லை, சினிமா துறைக்குள்ளார எனக்கு தெரிஞ்சு டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டருங்கிற லெவலில் உள்ளார போயிட்டாங்க அப்படின்னாலே அவங்க படாத கஷ்டங்கள் இல்லை அப்படிங்கிறது பொதுவாக நம்ம பார்த்தரலாம்.
ம் ம்
100ல் 99% அந்த கஷ்டத்தை அனுபவிச்சு தான் வந்திருப்பாங்க. அதனால் இதுக்கு அவர்கிட்ட நான் கேட்காமலே பதில் சொல்ல அது ஆமான் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் இவர் வந்து அப்போ கூட நல்லா இருந்தேன்னாரு. ஸோ அப்போ இவருக்கு குரு திசையில் 9 குடையவனோட சொகுசான அது இவர் நினச்ச விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு முன்னேறி இருக்கும். அசிஸ்டன்ட் டைரக்டர் 2 கேட்டகரி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, கஷ்டப்படுறவங்க ஒருத்தவங்க கஷ்டம், இவருக்கு அதிக கஷ்டம் இருந்திருக்காது. ஆனால் இவர் இயக்குனராக மாறின பிறகுதான் அவர் கஷ்டம் வந்துருக்கும்.
இப்போது அந்த பிரைட் ஃபியூச்சர் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த வார்த்தையை நம்பி தான் இவர் இந்த துறைக்குள்ளாரே உள்ளார வந்திருக்காரு. அந்த பிரைட் ஃபியூச்சர் எங்கே இருக்குன்னு தான் இப்போ அவர் தேடிட்டு இருக்கிறார். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்லேருந்து ஒரு டைரக்டர் ஆகுறாங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இதுலேருந்து இந்த ப்ரொமோஷன்ஸுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு இயக்குனர்லேருந்து ப்ரொடியூசர் ஆகுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கம்பசித்திரமான வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லணும், சரியா?
கண்டிப்பாக. ம் ம்.
இப்போதைக்கு அவர் சொல்கிறது என்னன்னாக்கா, என்னோட பொருளாதார நிலை அப்படிங்கிற அவர் எனக்கு இந்த பிரைட் ஃபியூச்சர் இல்லைன்னு சொல்கிறத வச்சு என்னால் கெஸ் பண்ண முடியுது. பொருளாதார நிலையில் கண்டிப்பாக நீங்கள் இப்போ கஷ்டப்பட்டு இருப்பீங்க அப்படிங்கிறதா.
கண்டிப்பாக.
ஒரு பொருளாதார நிலையில் இப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு ப்ரொடியூசராக ஆவார் அப்படின்ட்டு ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் கொடுக்குறீங்களே, இதை நம்பிட்டு அடுத்தது இன்னும் போய் சிக்கலில் அவர் மாட்டிக்க மாட்டாரான்னு கேட்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.